வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவேரகம் என்னும் சுவாமிமலை திருப்புகழ். சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. சடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்ப தெனகுறைய வேளை செப்பு கயிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கருணை புரியாதிருப்ப தெனகுறைய வேளை செப்பு கயிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடகபுய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமழுமண மார்கடப்பம் அணிவோனே. கடகபுய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமழுமண மார்கடப்பம் அணிவோனே. தருணமிதையாமிகுத்த கணமதுரு நீல் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தருணமிதை யாமிகுத்த கணமதுரு நீல் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகைமை சிவ ஞானமுத்தி பரகதியோ நீ கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா. தகைமை சிவ ஞானமுத்தி பரகதியோ நீ கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா. அருண தள பாத பத்ம அனுதினமோ மேதுதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா. அருணதள பாத பத்ம அனுதினமோ மேதுதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா. அதிசயமானேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகதிரு வேரகத்தின் முருகோனே. அதிசயமானேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகதிரு வேரகத்தின் முருகோனே.